திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் வடிவங்கள் அறுபத்தி நான்கில் நம்ம முப்பத்தி ஒன்றாவதாக இருக்கக்கூடிய சண்டேஸ்வர அனுக்கிரக மூர்த்தி என்ற வடிவத்தை பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமான் சூரபன்மனை சங்கரிக்க போகும் பொழுது தென் திசையை நோக்கி வரும் பொழுது சிவபெருமான் கோயில் கொண்டுள்ள அந்த தலங்களை எல்லாம் வழிபட்டுக்கிட்டே வர் வர்றாரு. அந்த தலங்களில் ஒன்று தான் திருசேய்ஞலூர் அப்படிங்கிற தலம். இது சோழ நாட்டில் இருக்கக்கூடியது. அங்கே வேதியர் குலத்தில் காசிப கோத்திரத்தில் ஜனித்தவர் தான் யக்ஞதத்தன் என்று ஒருத்தர் இருக்கார். அவரோட மனைவி பெயர் பத்திரை. அங்கே ரெண்டு பேருக்கும் புத்திரராக விசார சர்மர் என்பவர் அவதாரம் பண்ணுறாரு. அவருக்கு பூர்வ ஜென்ம தொடர்ச்சியால் வேத ஆகமங்களை இதையெல்லாம் யாரும் உணர்த்தாமையே அவருக்கு அந்த நுண் அறிவு அறிவோடு இருக்கார். அவருக்கு ஏழு வயசில் உபநயனம் செஞ்சுறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் வேதம் முதலிய கலைகளெல்லாம் கற்பிக்கும் முன்னால் இவர் எல்லாமே அறிவும் திறவுடைய உடையவராக இருக்கிறத பார்த்து அவங்க தாய் தந்தையர்லாம் ரொம்ப வியப்புற்று இருக்காங்க. அந்த விசார சர்மர் அளவில்லாமல் இந்த வேத ஆகமங்களில் கூறப்பட்டிருக்கிற உண்மை பொருள் என்ன அப்படின்னா, சர்வலோக காரணராகிய சிவபெருமானது திருவடிகளே அது சிருஷ்டி, திதி, சம்ஹாரம், துரோபவம் என்று அனுக்கிரகம் இந்த பஞ்சகிருத்தியங்களை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடியது. அந்த ஆனந்த தாண்டவம் புரியக்கூடிய எம்பெருமானது திருவடியே அப்படிங்கிற அந்த உண்மை அறிவு அவருக்கு தோன்றின காரணத்தால் எல்லா ஆன்மாக்களோடையும் அன்பால் ஒழுகி வர்றாரு. எல்லா உயிர்களோட அன்பா அன்பாக இருக்கக்கூடிய அவர் ஒரு நாள் தன்னோட இந்த வேத படிக்கக்கூடிய அந்தன சிறுவரோட பசுக்கள் மேய்க்கக்கூடியவங்களோட பசு மேய்ச்சிக்கிட்டே போகிறாங்க. அப்படி போகும் பொழுது ஒரு ஈற்று பசு, கன்று ஈன்ற பசு ஒன்று அந்த மேய்க்கக்கூடியவனை குத்த போகுது. உடனே அவன் கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல் தான் வச்சிருந்த கோலால் அதை நல்லா அடிச்சிடுறான். அதை பார்த்த விசார சர்மர் சாஸ்திரங்களில் கூறிய விஷயங்கள் எல்லாத்தையும் திரிபுர கற்று இருக்கிறதுனால அந்த அவன் இடையன்ட்ட சொல்கிறாரு, இந்த பசுக்கள் எல்லாம் அதனுடைய உடம்புல எல்லா தேவர்கள் முனிவர்கள் கணங்கள் எல்லாம் சூழ்ந்து இருக்கக்கூடிய உறுப்புகளை உடையது. சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் செய்கிறதுக்கு பஞ்ச கவ்யத்தை கொடுக்கக்கூடியது. சிவ சாதனமாக இருக்கக்கூடிய திருவெண்ணீர் அதுக்கு மூலமாக இருக்கக்கூடியது இந்த பசுவோட சாணம்தான். அதனால் நீ இந்த பசுவை நானே இனிமேல் மேய்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லி அந்த பசுவோட உரிமைக்காரவங்க எல்லார்ட்டையும் போய் இனிமேல் தானே அதை மேய்ப்பதாக அவங்க அனுமதி வாங்கிக்கிறார். அது அது மாதிரி அந்த பசுக்களை எல்லாம் பக்கத்தில் இருக்கிற மன்னி ஆற்றங்கரைக்கு கூட்டிகிட்டு போய் நல்ல நிறைந்த புற்கள் அதெல்லாம் சாப்பிட வச்சு நீரை காட்டி வெயில் வேளையில் நிழலில் இருக்க செய்கிறதுனால அந்த பசுக்கள்லாம் பால் அதிகமாக சுரக்குது. இவரை பார்த்தாலே அந்த பசுக்கள் பால் தன்னால் கீழெல்லாம் போகிற மாதிரி பசு பால் சொரியுது. இதை பார்த்த விசாரசருமருக்கு சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் செய்கிறதுக்கு இந்த பால்லாம் உதவுமே அப்படின்னு சொல்லி அங்கே அந்த அங்கே அந்த மன்னி ஆற்றங்கரையில் ஒரு மணல் திட்டில் அத்தி மரத்துக்கு கீழே மணலால் ஒரு சிவலிங்கத்தை நியமித்து அங்கே கோயில் கோபுரம் மதில் இதெல்லாம் முறைப்படி செஞ்சு பல வகையான பத்திர புஷ்பங்கள்லாம் கொண்டு வந்து சிவார்ச்சனை செஞ்சு புது குடத்தை கொண்டு போய் பசு மடிக்கிட்ட நீட்டினா அது பாலை தானாக பொழியுதாம். அந்த இதை பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வர்றார். தனக்கு கிடைக்காத அந்த பூஜைக்கான ஜாமான்லாம் கிடைக்கலன்னா அதை மானசீகமாக செஞ்சு முடிப்பாராம். இப்படி பூஜையை பெருமான் பல காலம் இந்த சிவலிங்க பூஜையை அவர் பண்ணி வர்றாரு. ஒரு நாள் இதை பார்த்த ஒருத்தன் அங்கே போய் ஊர்க்காரவங்கிட்ட எல்லாம் சொல்கிறான். ஆனால் இந்த பசுக்கள் வீட்டுக்குள்ளேயும் நிறையா பசு பால் குறையாமல் கொடுத்துட்டு வந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இதை ஒரு பையன் பார்த்துட்டு போய் அங்கே ஊரில் இருக்கவங்ககிட்ட சொல்லி அவங்க அப்பாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் எனக்கு இந்த விஷயம் தெரியாது, இனிமேல் அது நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறார். மறுநாள் விசாரசருமர் பசு மேய்க்க போகும்போது அவருக்கு பின்னாலேயே போகிறாரு. அவர் தெரியுங்க விசாரசருமருக்கு தெரியாமல் போய் அவர் மண்ணி ஆற்றங்கடை கரையில் அந்த மணல் திட்டுக்கிட்ட போகும்பொழுது அங்கே ஒரு குறா மரத்து மேலே ஏறி ஒளிஞ்சிக்கிறார். விசாரசருமர் வழக்கம் போல் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து சிவலிங்கம் முதலியனெல்லாம் முறைப்படி செஞ்சு வச்சு திருப்பலி தாமம் எல்லாம் சேகரித்து பசுக்கள்கிட்ட போய் குடத்தை நீட்டும் பொழுது அது பாலை தானாக சுரிஞ்சுது. அவர் சிவார்ச்சனையெல்லாம் முடித்து பால் குடங்களை அபிஷேகம் செய்கிறார். குரா மரத்தில் இருந்த அவருடைய தந்தையானவர் ரொம்ப வேகமாக இறங்கி வந்து பல கொடுஞ்சொற்களை பேசி விசார சர்மரை முதுகில் அடிக்கிறார். அவர் சிவார்ச்சனையில் மனமொன்றி இருந்த காரணத்தால் அவருக்கு அது தெரியலை. இந்த யக்ஜதத்தன் அவருடைய அப்பாவானவர் பல முறை அடித்து இவன் உணராமல் இருக்கான் அப்படிங்கிறது சிவார்ச்சனையில் இருக்கிறனால தான் அவர் அதுக்கு தெரிய அவருக்கு தெரியாமல் இருக்காருன்னு அவர் அறியாமல் மிகுந்த கோபம் கொண்டு பாற்குடங்களெல்லாம் என்னோட காலால் இடறி விட்டுறார். உடனே விசார சர்மருக்கு தன்னுடைய பிதா, குரு, பிராமணன் இதெல்லாம் தெரிஞ்சால் கூட அவர் அவர் சிவ அபராதம் பண்ண காரணத்தால் அவருடைய காலை தண்டிக்க நினைக்கிறாரு. பக்கத்தில் இருந்த ஒரு கோலை எடுக்கிறாரு, அது மழுவாக மாறிடுது. அந்த அதால் அவருடைய காலை வெட்டிடுறார். ஆனால் அதுக்கப்புறமா அந்த சிவபூஜை குறைய நிறைவு பண்ணிடுறார். சிவபெருமான் உடனே இடபா ரூபம் ரூபத்தில் உமாதேவியோட காட்சி கொடுக்குறார். விசார சிரமம் மிகுந்த பேர ஆனந்தம் பொங்க ரெண்டு விழிலையும் ஆனந்த நீர் சொரிய மெய்மறந்து இறைவனை வ வணங்குறாரு. பெருமான் தன்னோட திருக்கரங்களால் எடுத்து நம்முடைய தொண்டர்களுக்கெல்லாம் உன்னை தலைவனாக்கி என்னோட அமுதம், எனக்கு நான் படைக்கப்பட்ட அமுதம், பரிவட்டம், புஷ்பம் எல்லாம் உனக்கே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தன்னோட சடையில் அணிந்திருந்த கொன்றை மாலையை அவருக்கு சூட்டி சண்டேஸ்வர பதவியும் கொடுத்து அருளினார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவரால் தண்டிக்கப்பட்ட யக்ஜதத்தனும் சிவபதம் அடைந்தார். விசார சர்மருக்கு சண்டேஸ்வர பதவியை அனுகிரகிச்ச அந்த கோலம்தான் சண்டேஸ்வர அனுக்கிரக மூர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை திருத்தொண்டர் புராணத்தில் நம்ம சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு. தொடுத்த இதழி சூழ் சடையார் துணை தாழ் நிழல் கீழ் விழுந்தவரை எடுத்து நோக்கி நம்பொருட்டால் ஈன்ற தாதை விலை எறிந்தாய், அடுத்த தாதை இனி உனக்கு நாம் என்று அருள் செய்து அணைத்து அருளி மடுத்த கருணையால் தடவி உச்சிமோந்து மகிழ்ந்து அருளி தொண்டர் தமக்கு அதிபனாக்கி அனைத்தும் நாம் உண்டகலமும் உடுப்பனவும் சூடுவனவும் உனக்காக சண்டீசனுமாம் பதமம் தந்தோம் என்று அங்கு அவர் பொன் தட முடிக்கு துண்ட மதிசேர் சடைக்கொன்றை மாலை வாங்கி சூட்டினார் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.